வணக்கம் நண்பர்களே. இன்று உலகையே அதிர வைக்கும் வெய்யின் ரகசியமே பாம்போன்ட்டை பற்றி பார்ப்போம். இப்போ நம்மை சுற்றி இருக்கும் AI, அதுதான் AI. Google translate, Siri, ChatGPT ஒரே வேலைக்காக உருவானாலும் அதை மனிதனை விட வேகமாகவும் துல்லியமாகவும் பண்ணிடும். அதனால் நம்ம வேலைகள் எளிமை, நேர சேமிப்பு. 2 AGI, general AI. இது மனிதனைப் போல யோசிக்கும், கற்றுக்கொள்ளும். மருத்துவர், ஆசிரியர், வழக்கறிஞர், பொறியாளர் எல்லாத்தையும் ஒரே சிஸ்டம் பண்ணிடும். அப்போ கல்வி, மருத்துவம், ஆராய்ச்சி 10 மடங்கு வளர்ச்சி. 3 ASI, super AI மனிதனை விட 1000 மடங்கு புத்திசாலி. மரண நோய்கள் குணமடையும், வயது நிறுத்தப்படும், கோள்களுக்கிடையே பயணம் கூட சாத்தியம். ஆனால் தவறான கையில் போயிடுச்சுன்னா உலகத்துக்கே பெரிய அபாயம். நண்பர்களே, இப்போது நாம் ஏஐ காலத்தில் இருக்கோம். அடுத்த 10 முதல் 20 ஆண்டுகளில் AGI வரும். அதன் பின் வரும் ASI தான் மனித வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பம். AI நம்ம வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்றுமா, இல்லை அபாயமா? உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.